அருளாசியோடு சோதிட ஆர்வலர்கள், முகநூல் நண்பர்கள், தொழில்முறை சோதிடர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் இன்றைக்கி வந்து ஒரு தலைப்பு கொடுத்துருக்குறோம். அதாவது செகண்ட் மேரேஜ், அதாவது இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள. இது பெரும்பாலும் நிறைய பேர் என்னுடைய கன்சல்டிங், ஆன்லைன் கன்சல்டிங்கில் இது மாதிரி நிறைய பேர் வர்றதுனால அவங்களுக்கு இது ஒரு அட்வைஸாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால அதை அப்படியே ஒரு லைவாக போட்டுருவோம் அப்படிங்கிற ஆர்வத்தில் இது வந்திருக்கிறேன். விஷயம் வந்து சென்சிட்டிவான விஷயம். எப்பவுமே புண்பட்ட மனசில் இன்னமும் அடுத்து அதிகமாக அடுத்து அடுத்து வந்து இன்னமும் குத்துனா, கம்பி எடுத்து குத்துனா எப்படி இருக்கும், அது மாதிரி வாழ்க்கையில் ஏற்கனவே ஒரு மேரேஜுங்கிறது ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க இல்லற வாழ்க்கையில் இணைகிற இணைந்து சில மாதங்கள்லேயே அவங்களுக்குள்ள பிரிவு வரும்போது சொல்லொண்ணாத வேதனைகளை அந்த கணவன் மனைவிகள் மட்டும் இல்லை, தம்பதிகள் மட்டும் இல்லை, இரண்டு பக்கம் உள்ள உறவுகளுக்கும் பெரிய மன கஷ்டங்களை தந் தந்துடுது. அப்போ இது மாதிரி அமைப்புகளில் மறுபடியும் அப்படிங்கிறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஏற்கனவே சூடுபட்ட பூனைன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி சூடுபட்ட பூனை மாதிரி நிறைய ஏற்கனவே ஒரு அது வந்து அந்த அனுபவம், அந்த விஷயத்தை வந்து நம்ம பேசிடலாம். அதை அனுபவித்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் எப்படிங்கிறது. அப்படி இருக்கக்கூடிய அவங்களுக்கு இந்த வீடியோ பயன்படட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை அமைக்கிறேன். சில நேரங்களில் இங்கே சரியாக சாதகம் பார்க்கக்கூடிய அமைப்புகளில் தவறு செஞ்சிடறாங்கன்னு நான் சொன்னேன். அதாவது வெறும் பத்து பொருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. பத்து பொருத்தங்கிறது பத்தாத பொருத்தம். அதை வந்து வெறும் நச்சு இன்னைக்கு என்னென்னா பெரும்பாலும் எங்கே பார்த்தாலும் பேசுகிறது வந்து என்னென்னா எத்தனை பொருத்தம் இருக்குங்கிறது தான் அவசியமாக பேசுகிறாங்க. அதை பார்க்குறது. அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் போய் ஜாதகத்தை கொடுத்த உடனே அவங்க பெண்ணோட வீட்டில் எத்தனை பேர் பிறந்திருக்கிறாங்க, மாப்பிள்ளையோடு இவ்வளவு பேர் பிறந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க சைடில் வந்து துருவ கடிதத்தில் குறித்து வச்சுருவோம். சாதகம் எழுதையிலேயே குறித்து வச்சுருவாங்க. இதை வச்சுக்கிட்டு இதை சொல்லும்போது இது கரெக்டாக இருந்தோடனே அவர் சொல்கிற சோசியல் சொல்கிறதெல்லாம் ரைட்டுன்னு முடிவு பண்ணிடுறான். ஆனால் ஆக்சுவலாக மே மேரேஜ் அப்படிங்கிறப்ப நிறைய விதி நான் சொல்லியிருக்கேன் அடிக்கடி விதிகள். இப்போ நிறைய ஜாதகங்கள் நம்ம வந்து ஷார்ட்லேயும் போடுறோம், பேசுகிறோம். திருமணம் அப்படிங்கிறப்ப லக்கணங்கிற ஜாதகர், குடும்பஸ்தானமான ரெண்டாம் இடம், களத்திரஸ்தானமான ஏழாம் இடம், மாங்கல்ய ஸ்தானமான எட்டாம் இடம். இது வந்து உயிர்காரணிகளுக்கு லக்கணத்துக்கு ஒன்று ரெண்டு ஏழு எட்டையும் பார்க்கணும், ராசிக்கு ஒன்று ரெண்டு ஏழு எட்டாம் இடங்களையும் கவனித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அடுத்து தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிரனை பார்க்கணும், புத்திரபாக்கியம் தரக்கூடிய குரு பகவானை பார்க்கணும். அதுக்கு அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடம் அதிபதி. எல்லாத்துக்கும் ரெண்டு வழியில் பார்க்கணும். இந்த உயிர்காரணிகளுக்கு லக்கணத்துக்கு ஒன்று ரெண்டு ஏழு எட்டு, அது மாதிரி ராசிக்கு ஒன்று ரெண்டு ஏழு எட்டை பார்க்கணும். குழந்தை பாக்கியத்துக்கு லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம், ராசிக்கு அஞ்சாம் இடம். இப்படி பார்க்கும்போது ஒன்றாம் இடம் அது அதிபதி, ரெண்டாம் இடம் அதனுடைய அதிபதி குடும்ப அதிபதி, ஏழாம் இடம் களத்திரஸ்தானம் அது அதிபதி, எட்டாம் இடம் அது அதிபதியை பார்க்கணும். அதுக்கடுத்து அது ஒவ்வொன்றுக்கும் காரகருங்கிறத பார்க்கணும். குறிப்பாக மேரேஜுங்கிறப்ப களத்திர காரகன் சுக்கிரன் எப்படி இருக்கிறாரு, தாம்பத்திய சுகத்தை பெறக்கூடிய அமைப்புகளில் இருக்கா, இப்படியெல்லாம் பார்க்கணும். இப்படி பார்க்கப்படும் பொழுதே தெரிஞ்சிடும். ஒரு ஜாதகத்தில் இதை பார்க்கும்போதே அவங்களுக்கு மேரேஜில் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத அந்த ஜாதகத்தை முன்னாலே பார்த்தாலே கணிச்சிடலாம். அப்போ அப்போ அதுக்கு வந்து பொருத்தம் போடுறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக போடணும். அப்போ வெறும் நட்சத்திர பொருத்தத்தை வச்சு விட்டும் போடவே கூடாது. ரெண்டு பேர் ஜாதகத்தில் கட்ட பொருத்தத்தை பார்க்கணும். இங்கேயெல்லாம் சரியாக பார்க்காதெல்லாம் இங்கே தவறு வந்துடுது. அதுக்கு என்ன காரணம்? சில நேரங்களில் அந்த சோ அவங்க சாதகருடைய விதியே அப்படி. அந்த விதி வந்து நல்ல சோதிடர் நாட போடாமல் பண்ணிடும். அந்த நேரம் அவருக்கு வந்து மறுதார அமைப்பை கொடுக்கணுங்கிற அமைப்பு ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும். ஒரு ஒரு ஜாதகத்தில் ஏழாம் இட அதிபதி ஏழாம் இட ஏழாம் இடம் ஏழாம் இட அதிபதி கெட்டு போய் பதினோராம் இடம் மறுதாரத்தை தரக்கூடிய பதினோராம் இடம் வலுத்திருந்தா அவங்களுக்கு மறு திருமணம் உண்டு. ஒருவருடைய ஜாதகத்தில் களத்திரஸ்தானமான ஏழாம் இடத்துல பாவக்கிரகம் ஏழாம் இட அதிபதி கெட்டு போய் பதினோராம் இடம் வலுத்திருந்தா, அதாவது லாபாதிபதி வலுத்திருந்தா அவங்களுக்கு இளையதாரம், அதாவது மறுதாரம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அப்போ அது இதெல்லாம் பார்க்கணும். இப்போ அப்போ ஜாதகத்தை ஒருத்தருக்கு பொருத்தம் போடும்போது லக்கணத்தில் சனி இருக்கிறது அல்லது செவ்வாய் இருக்கிறதோ, அல்லது லக்கணத்தில் சனி செவ்வாய் பார்க்குறதோ, லக்கணத்தில் ராகு சனி போன்ற பாவக்கிரகங்கள் இருக்கிறது. இது மாதிரி இப்போ எப்படின்னா சுபக்கிரகம் இருந்தால் நல்லது, பாவக்கிரகம் இருந்தால் கெடுதல். சில நேரத்தில் பாவக்கிரகம் இருந்தால் சுபக்கிரகம் பார்க்கப்பட்டால் பலன் மாறும். இப்படியெல்லாம் நம்ம நிறைய வீடியோவில் பேசியிருக்கிறோம். இதை நம்ம பழையபடி பார்த்துருக்கோம். அப்போ இந்த ஒன்று ரெண்டு ஏழு எட்டு அப்படிங்கிறப்ப லக்கணத்துக்கு ஒன்று ரெண்டு ஏழு எட்டு, ராசிக்கு ஒன்று ரெண்டு ஏழு எட்டு அப்படிங்கிறத அவசியமாக பார்க்கணும். பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும். உதாரணமாக ஒரு ஜாதகத்தில் கும்ப லக்கணம், லக்கணத்தில் சனி, ஏழில் செவ்வாய், அதே மாதிரி அவரே கடகராசியாக இருக்கான்னு வச்சுங்க. இப்போ ராசிக்கு பார்த்தா ராசிக்கு ரெண்டில் சனி, எட்டில் செவ்வாய், லக்கணத்தில் சனி, அதாவது கும்ப லக்கணம், லக்கணத்தில் சனி, ஏழில் செவ்வாய். அதே கடகராசியாக இருந்தால் ரெண்டில் செவ்வாய், எட்டில் சனி. தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிரன் மேச வீட்டில். அப்போ செவ்வாய் பார்த்த சனி அப்படியே மூணாம் பார்வையாக சுக்கிரனை பார்க்குறாரு. அப்போ இந்த ஒன்று ரெண்டு ஏழு எட்டாம் இடம் கடுமையாக கெட்டு போச்சு பாருங்க. அப்போ இவர்களுக்கு வந்து நிச்சயமாக பெரிய பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறப்ப மறுதாரத்துக்கு போயிடும். அதே மாதிரி இந்த வந்து இந்த ஜாதகப்படி மறு கல்யாணம் உண்டு. ஓகேங்களா? இப்போ ஜாதகம் சொல்ல வந்தோம். கும்ப லக்கணம், லக்கணத்தில் சனி, ஏழில் செவ்வாய், சந்திரன் கடகராசி. அப்போ ராசிக்கு பார்க்குறப்ப ரெண்டுக்குடையவன் செவ்வாயாகி ஏழுக்கு எட் எட்டுக்குடையவன் சனி ஆகிறாரு. செவ்வாய் பார்த்த சனி களத்திரக்காரன் சுக்கிரனை பார்க்குறாரு. அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக ஏழாம் இடத்துல எப்படின்னா சந்திரன் செவ்வாய் சனி, நல்லா கவனிச்சுக்க. கும்பலக்கணமாக வந்து இப்போ ஷார்ட் வீடியோலாம் கூட பார்த்தேன். கும்பலக்கணமாக வந்து லக்கணத்தில் சனி, ஏழாம் இடத்துல சந்திரன் செவ்வாய், இது மாதிரி பல அமைப்புகளில் இருந்துச்சுன்னா பாவத்து பாவத்துவமான அமைப்புகளில் இருக்கையில், இல்லை சந்திர செவ்வாய் இல்லை, சாரி, எது சொல்றேன்னா, லக்கணத்துக்கு ராசிக்கு ரெண்டு வகையிலும் கெட்டு போச்சுங்கிறதுக்கு ஒரு உதாரண ஜாதகத்தை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு உதாரண ஜாதகம் தான். இப்போ கும்ப லக்கணம், லக்கணத்தில் சனி, ஏழில் செவ்வாய், அங்கே கடகராசியாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, சுக்கிரன் மேச வீட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, லக்கணத்தில் சனி இருந்து ஏழில் செவ்வாய், அப்படி இது போன்ற அமைப்புகளில் இப்படி பாவத்துவமான சில அமைப்புகளில் இருக்கும். அல்லது இன்னும் சில போது சொல்லும் போது இன்னும் வேறு விதமான ச சாதகங்கள்லாம் பார்த்தாக்க கடுமையான பாதிக்கப்பட்ட ஜாதகங்கள் இருக்கும். இப்போ இப்போ இன்னொரு டை டைவர்ஸான ஜாதகம் கூட இன்றைக்கி பார்த்தேன். அப்போ அது உதாரண ஜாதகமாக இன்றைக்கி ஷார்ட் வீடியோவோட போட்டோம். ஆ மிதுன லக்கணம், மிதுன லக்கணமாக இருந்து மூன்றாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் குரு சனி, சந்திரன் செவ்வாய் குரு சனி, ரெண்டுல ராகு, எட்டுல கேது. இப்போ பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு ஏழாம் இட அதிபதியான குரு, லக்கணத்துக்கு மிதுன லக்கணமாக வந்து ஏழாம் இட அதிபதியான குரு பகவான் தேய்பிறை சந்திரன் செவ்வாய் சனியோடு சேர்ந்து பாவத்துவம் ஆயிட்டார். ஓகேங்களா? எப்பவுமே செவ்வாய் சனி சேர்ந்து ஒரு இடத்த பார்த்தா கெடுக்கும். அப்போ சந்திரனோட செவ்வாய் தேய்பிறை சந்திரனாகி செவ்வாய் சனி ஏந்து மூன்றுமே ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ சனி பத்தாம் பாதையா ரிஷப வீட்டில் உள்ள சுக்கிரனை பத்தாம் பாதையா பார்க்குறாரு. ஏழாம் அதிபதி கெட்டு போய் அங்கே தாம்பத்திய சுகத்தை சுக்கிரனும் சனி பார்த்து, குழந்தை பாக்கி தரக்கூடிய குருவும் தேய்பிறை சந்திரன் செவ்வாய் சனியோடு இணைஞ்சு, ஓகேங்களா? இது போன்ற அமைப்புகளில் இருக்கிறப்ப அவங்க திருமணம் இது இவருக்கு வந்து மறுதிரா மறு மறு திருமணம் செஞ்சாலுமே சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிறத சொல்ல முடியாத அமைப்புகளில் இருக்கும் சில ஜாதகங்களில். அப்போ இது போன்ற அமைப்புகளில் இந்த ரெண்டாம் கல்யாணம், வணக்கம் வணக்கம் சார், இந்த இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு, புரியுதுங்களா? அப்போ அவர் மே செகண்ட் மேரேஜ் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வந்து சரியாக பார்க்கணும் அப்படிங்கிறப்ப இது கட்டம் தான். எதுக்கும் தீர்வு என்னென்னா அது கட்டங்கள் தான். எந்த பெண்ணோ நீ கல்யாணம் பண்ணுறோம், சில பேருக்கு வந்து ஏழாம் இடத்துல செவ்வாய் சனி சுக்கிரன் போன்ற அமைப்புகள் இருந்துச்சுன்னா நீசம் பெற்ற பெண், விதவையான பெண்ணோ அல்லது டைவர்ஸான பெண்ணோ அல்லது டைவர்ஸான பையன், டைவர்ஸான அமைப்புகள் உள்ள பையனையோ திருமணம் செஞ்சுக்கிறது அவங்களுக்கு ஓரளவு அதை ஈக்குவல் பண்ணக்கூடிய அமைப்பு. அந்த ஜாதக கட்டம் முக்கியம். ஏன்னா என்னத்தான் இருந்தாலும் ஜாதக கட்டங்களை பார்க்கணும். ரெண்டு பேரோட ஜாதக கட்டங்களை ஆராய்ஞ்சு பார்த்து தான் மறு கல்யாணம் பண்ணணும். அதுக்கு தசாபுத்தி ஒத்துழைக்கணும். இப்போ இப்போ நான் ஒரு ஜாதகம் சொன்னேன், மிதுன லக்கணம், மூன்றாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சனி குரு பகவான் இருக்காரு. சந்திரனை வந்து தேய்பிறை சந்திரன், ஏன்னா லக்கணத்தில் சூரியன் புதன் இருக்காரு. மூன்றாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் குரு சனி, ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டுல கேது. ஓகேங்களா? இப்போ இது போன்ற அமைப்புல தாம்பத்திய சுக்கிரன் வந்து பன்னெண்டுல மறைஞ்சிட்டாரு. இப்படி அமைப்புல லக்கணத்துக்கு ரெண்டுல ராகு, எட்டுல கேது.
அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக தாம்பத்திய ஏழாம் அதிபதியும் புத்திரக்காரன் குருவும் மூன்றாம் இடத்துல தேய்பிறை சந்திரன் செவ்வாய் சனியோட இணைஞ்சு கூடுதலான பாவத்துவம், குழந்தை பாக்கிய ஸ்தானமும் கெட்டு போயிருக்கு. அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிரனை சனி பத்தாவது பார்வையாக பார்க்குறாரு. இது போன்ற அமைப்புகள்லாம் திருமணம் ஆன மூன்றே மாதங்களில் பிரிவை தரக்கூடிய அமைப்புக்கு நடக்கிறது. ராகு தசையும் வேற நடந்தது, அவருக்கு நடந்த திசையும் ராகு தசையே வேற அதில். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் உள்ள ராகு தசையே நடக்குது. அதுக்கடுத்து கண்டச்சனி, அதுக்கு அடுத்து வரக்கூடிய அஷ்டமச்சனி. அப்புறம் குறைஞ்சபட்சம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு திருமணம் மறு திருமணங்கிறது பண்ணுறதுங்கிறத நிச்சயமாக பார்த்து தான் கவனிக்கணும். ஏன்னா இவருக்கு வந்து மருதாரங்கத்தை கொடுக்கக்கூடிய பதினோராம் இட அதிபதி செவ்வாயும் சனியோடு இணைஞ்சு தேய்பிறை சந்திரனோட சேர்ந்துட்டார். இப்போ இதுக்கு வந்து இவருக்கு வந்து மறு திருமணம் பண்ணாலும் சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிறதுல சொல்ல முடியலை, சரியாக இருக்கும். அப்போ வந்து என்ன செய்யலாம், ஓரளவு ரெண்டாம் இட மறு திருமணத்தை வரக்கூடிய பதினோராம் இட செவ்வாய் சனி இது போன்ற அமைப்புகள் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட நீசம் பெற்ற பெண்ணாகவோ அல்லது விதவை பெண்ணாகவோ ஏற்கனவே பெண் ஒரு தாம்பத்திய சுகத்தை பெற்ற அடைஞ்ச ஒரு பெண்ண பெண்ணையோ அது சில நேரங்களில் மாங்கல்யமாக கட்டாமல் வேறு விதமான அமைப்புகளை மாலை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஏதோ அமைப்புகளில் சில பரிகாரங்களோட அமைப்புகளில் செய்து கொள்ளும்போது அங்கே அவங்களுக்கு வந்து மறுவலைப்பு அப்படிங்கிறது அமையும். அப்போ ஏ செகண்ட் மேரேஜ் அப்படிங்கிறப்ப சில நேரங்களில் ரெண்டு பாதிக்கப்பட்ட சில ஜாதகங்கள் நம்ம பார்க்குறோம். அப்போ இது வந்து அடுத்தடுத்து இதே பிரச்சனையாக இருந்தால் மனுஷனுக்கு வெக்ஸ் ஆகிடும். ஏன்னா வாழ்க்கையில் அப்படி திருமண யோகமே சரியாக இல்லாத அமைப்பில் சில பேருக்கு இருக்கிறப்ப அவங்க மறு திருமணமே பண்ண வேண்டியதில்லை. பையனாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இன்றைய காலகட்டங்களில் செய்து கொண்டு க பிரச்சனை செய்வதை விட வேறு மாதிரி அமைப்புகள், அதாவது எப்படின்னா அவங்க வந்து வேறு ஒரு விஷயங்களில் ஒரு லட்சியத்தில் நம்மளை வந்து ஆர்வத்தை உண்டாக்கி அதில் செயல்படுறது நல்லது. இப்போ இதனால் வந்து இந்த இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறப்ப அவசியமாக நல்லா கவனிக்கணும். ஏழாம் இட அதிபதி கெட்டு போய் பதினோராம் இட அதிபதி வலுத்திருக்கணும். அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய தசாபுத்தி முக்கியம். தொடர்ந்து அவயவ தசை அமைப்பாகவே இருந்தாலும் அப்பயும் உடனே பண்ணக்கூடாது. அப்போ மறு அமைப்பை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் எப்போ வருது அப்படிங்கிறத நன்றாக பார்த்து பண்ணணும். செகண்ட் மேரேஜ் பண்ணுறதுங்கிறது நன்றாக பார்க்கணும். ரெண்டு பேர் ஜாதகங்களையும் பார்த்து செய்யப்படக்கூடிய அமைப்பு கட்ட அடிப்படைகளில் அவங்களுக்கு வந்து தசாபுத்தி, கட்ட அடிப்படை தசாபுத்தி, லக்கணத்தோடு அமைப்பு, குணம் எப்படி வாக்குஸ்தானம், குணத்தை பார்க்கணும். அவங்களுக்கு வந்து லக்கணத்திலே ராசியிலே சனி செவ்வாய் தொடர்பு இருக்கா அப்படிங்கிற அமைப்புகளை அவசியமாக பார்க்கணும். அப்படி பார்த்து திருமணம் அவசியமாக செஞ்சு கொள்ள வேண்டும். ஏன்னா ஏற்கனவே ஒரு முறை பாதிக்கப்பட்டது மறுபடியும் பாதிக்கப்படுறதுங்கிறது ரொம்ப தாங்கிக் கொள்ள முடியாத அமைப்புகளை கொடுத்துவிடும். அப்படிங்கிறதால இன்றைய காலகட்டத்தில் மேரேஜ் பண்ணாமல் வாழ முடியாது. ஏன்னா வயதான காலத்தில் நமக்கு ஒருத்தருக்கு ஒருவர் துணையாக தேட தேடக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால மறு திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று தான். அவ்வாறு செய்யும் பொழுது மறு திருமணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு பதினோராம் இடம். அதை நன்றாப்படியாக பார்த்து தான் நீங்கள் மேரேஜை மறு கல்யாணத்தை நீங்கள் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு அட்வைஸாகவே சொல்கிறேன். அதுக்கு வந்து நல்ல ஜாதக அமைப்புகளை முதல்ல உங்கள் ஜாதகத்துக்கு மறு திருமணம் அமைப்பு பண்ணிக்கலாமா, எப்போ பண்ணிக்கலாம், டைம் அப்படி பண்ணிக்கும் போது எப்படிப்பட்ட பெண்ணை பண்ணிக்கலாம், இப்படி மூன்று விஷயங்களை கேளுங்க. அங்கேயும் போய் பிறப்பு வளர்ப்பு மறுபடியும் கேட்காதீங்க, புரியுதுங்களா? மறு திருமணம் பண்ணக்கூடிய ஏழாம் இடம் கெட்டு போயிருந்து பதினோராம் இடம் வலுத்திருந்தால் தான் மறு கல்யாணம் பண்ணலாம். அந்த அமைப்பு இருக்கா? அந்த பதினோராம் இடம் மறுமணமும் நிலைக்கக்கூடிய அமைப்புகள்ல இருக்கா? அடுத்தது தசாபுத்தி எப்படி ஒத்துழைக்குமா? அடுத்தபடியாக அந்த ரெண்டு பேருடைய ஜாதகம், அந்த எந்த பெண்ணை செய்ய போகிறோமோ அந்த பெண்ணுடைய ஜாதகத்தையும் அடுத்த கட்டம் வாங்கணும். இப்போ இப்போ இது ஃபஸ்ட்டு முதல்ல உங்கள் ஜாதகத்தில் முடிவு பண்ணிக்கணும். மறு திருமணம் உண்டா, எப்போ பண்ணிக்கலாம், எப்படிப்பட்ட பெண்ணை பண்ணிக்கலாம், பாதிக்கப்பட்ட பெண்ணாவோ அல்லது நீசம் பெற்ற பெண்ணா அல்லது வயதில் மூத்த பெண்ணா, இது போன்ற அமைப்புகளுக்கெல்லாம் காமிக்கும். சில நேரங்களில் நல்ல பெண்ணாவே பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கா? சில நேரங்களில் ரெண்டாவது மனைவி நல்ல மனைவியாக அமைஞ்சு வாழ்க்கை சிறந்து வழங்கக்கூடிய அமைப்புகளில் சில பேருக்கு அமைஞ்சிறதும் உண்டு. அதனால் வந்து அது எந்த பெண்ணை கட்டிக்க போகிறோமோ அந்த பெண்ணு ஜாதகத்தையும் வாங்கி கொண்டாந்து தனிப்பட்ட முறையில் அந்த பெண்ணோட ஜாதக அமைப்பை அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். எப்பவுமே இந்த கல்யாணம் அந்த பெண்ணோட ஜாதகத்தை வாங்கிட்டு போய் இந்த பெண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற மாதிரி கூட காமிக்க வேணாம். முதல்ல அந்த பெண்ணோட ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த பெண்ணோட ஜாதகத்தை பார்க்க போகிற மாதிரியே போகணும். நீங்கள் வந்து பொருத்தம் பார்க்குற மாதிரி போகக்கூடாது. முதல்ல அந்த பெண்ணோட ஜாதகத்தை நீங்கள் கொடுத்து அந்த சம்பந்தமாக தெரிஞ்சுக்கணும், அந்த பெண்ணுக்கு எப்படி அப்படிங்கிற அமைப்போடு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தையும் கொடுத்து அதை தெரிஞ்சு கொண்டு இரண்டையும் இணைச்சி பார்த்து கட்ட அடிப்படைகளில் தசாபுத்திகளோடு நல்ல தசாபுத்தியாக இருக்கா, கோச்சார அடிப்படையில் பாதிக்கப்படாத நிலைகளில் இருக்கா, இது போன்ற விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அப்புறம் தான் நீங்கள் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதனால் அந்த மறுதிருமண அமைப்பு இன்றைக்கி வந்து பெருமையாக நிறையா வந்து இன்றைக்கி ஜாதக கட்டங்களில் டைவர்ஸ் ஆகுறது, பிரிஞ்சு போயிருக்கிறது அமைப்புகள் நிறையா இருக்கிறதுனால தான் இந்த ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறது வந்து என்ன வந்து முக்கியமாக பெண்கள், அதில் குறிப்பாக ஆண்களை விட பெண்கள் வந்து மறுதிருமணம் பண்ணுறதுங்கிறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணிக்க வேண்டிய நிலையில் இருக்குது. அப்போ அந்த உங்களுடைய ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஆய்வு செய்து மறு திருமணம் பண்ணலாமா, எப்போ பண்ணிக்கலாம், எந்த தசாபத்தை பண்ணிக்கலாம், எப்படிப்பட்ட மாதிரி கணவனை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத முதல்ல பண்ணி தேட ஆரம்பிங்க. இப்போ தேடிய பிறகு கிடச்சிச்சின்னா புரியுங்களா, அப்போ அந்த ஜாதகங்களையும் கொண்டாந்து கட்ட அடிப்படையில் அவங்களுடைய தசாபுத்தி அடிப்படைகளில் பார்த்து பார்த்து பண்ணிக்கலாமாங்கிறத பார்த்துக்கணும். சில நேரங்களில் மறுதிருமண அமைப்பும் அப்படி தான் இருக்கும். எவ்வளோ திருமணம் பண்ணாலும் நிலைக்காத தன்மை இருக்கும். இப்போ ஏழில் செவ்வாய் சனி ராகு இருந்து ஏழாம் அதிபதி கெட்டு போய் பதினோராம் இடத்தை செவ்வாய் சனி போன்ற அமைப்புகள் பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருந்தால் அவங்க சன்னியாச அமைப்புகள் அமைந்தால் அவங்க போய் கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது.
அவங்க வந்து வேறு விதமான அமைப்புகளில் தன்னுடைய லட்சியத்தை ஒரு ஏதோ ஒரு விதமான படிப்பு மூலமாக தன்னை உயர்த்தி கொள்வதோ அல்லது ஒரு கொள்கை மூலமாக உயர்த்தி கொண்டு கவனத்தை சித கவனத்தை வந்து சிதற விடாமல் ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிக்க வேணும். ஒரு மனுஷ பிறப்பு அப்படிங்கிறது ஏதோ ஒரு காரண காரியத்துக்காக தான் அந்த உலகத்தில் பிறக்கிறப்போ அதுக்குரிய காரண காரியங்களை ஆராய்ஞ்சு அந்த வழியில் நம்ம நடக்க பழகிக்கணும். ஓகேங்களா? அதனால் இந்த இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய செய்து கொள்ள அமைப்புகளில் இருக்கக்கூடிய உங்களுக்காக தான் இந்த வீடியோவை போட்டோம். நிச்சயமாக முதலில் உங்களுடைய ஜாதகத்தை முதல்ல பாருங்கள். எதையுமே சொல்லாமல் போய் சோதிடத்தை பார்க்கணும். இது அப்படிங்கிறப்ப அவர் உண்மை சா உண்மையிலே ஜாதகம் பார்க்குறவராக இருந்தால் இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு இந்த நேரம் உங்களுக்கு வந்து பிரச்சனையை பிரிவுகளை கொடுத்துருக்கோம் குடும்ப வாழ்க்கையில் அப் அப்படிங்கிறப்ப அப்போ ஒத்துக்கங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த தசாபுத்தி பிரகாரமோ கோச்சார அடிப்படையிலையோ எனக்கு வந்து மறுதிருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறப்ப அவர் பார்த்து சொல்லுவார். ஏழாம் இடம் பதினாறாம் இடத்தை வச்சு முடிவு பண்ணுவார். அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக எப்படிப்பட்ட மனைவி அமையக்கூடிய அமைப்பு இருக்குது, மறு அமைப்பு அவங்களோட நமக்கும் ஒத்து வரக்கூடிய அமைப்பு இருக்கா, அது வந்து எப்படிப்பட்ட பெண்ணாக இருந்தால் நல்லது, சில நேரங்களில் நல்ல பெண்ணாகவே திருமணமாகாத பெண்ணாக இருக்கா, அல்லது விதையான பெண்ணை பண்ணிக்கணுமா, அல்லது வயது மூத்த பெண்ணா, அல்லது டைவர்ஸ் ஆன பெண்ணா, சில நேரங்களில் அங்க பணிக்கிறமான பெண்ணை பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும். இது போன்ற அமைப்புகள் இருக்குது. சில பேர் மறுகல்யாணமே அரசு வேலையை பார்க்கக்கூடிய நல்ல மனைவியாக அமைஞ்சு வாழ்க்கை சூப்பராக இருக்கக்கூடிய ஜாதக அமைப்புகளும் இருக்குது. அதை பார்த்து எப்போ பண்ணிக்கலாம், என்ன தசாபுத்தியில் பண்ணிக்கலாங்கிற அமைப்புகளையும் பார்த்து அதற்கு பிறகு அந்த ஜாதகத்தை கொடுத்து ரெண்டு பேரும் ஜாதக கட்ட அடிப்படையில் எப்படிலாம் இருக்குங்கிற விஷயங்களை அதுக்கு சில பரிகாரங்கள் எப்படி இருக்குது அப்படி போன்ற விஷயங்களை செய்து செய்து கொள்ளலாம். ஓகேங்களா? ஓ வணக்கம். ஜேபிஎஸ் ஒருத்தர் மட்டும் இன்றைக்கி லைவில் இருந்துட்டார். இது இதுதான் முக்கியம். இதுக்காக இந்த வீடியோ போட்டேன். அதனால் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு, அதாவது ஒரு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட், அதாவது வீட்டில் இருந்தபடி வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, வெளி மாநிலங்களில் இருந்தாலும், சில பேர் உள்ளூருக்குள்ளே இருந்தாலும் சில பெண்கள் வந்து இன்றைக்கி வந்து ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டில் ஆண்களை விட பெண்கள் நிறையா வர்றாங்க. ஏன்னா அவங்க சில நேரங்களில் அதுலேயும் குறிப்பாக கல்லூரியில் படித்த பெண்கள் படித்த பெண்கள்லாம் நிறையா லைவில் வராங்க. ஏன்னா அவங்க வந்து பொண்ணுங்க தனிப்பட்ட முறையில் போய் பார்க்க முடியாது. அப்போ அவங்க வந்து தன்னுடைய ஜாதகங்களை தானே தெரிந்து கொள்வதற்கு இது மாதிரி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் நல்ல வாய்ப்பாக அமைகிறது. உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய ஃபோன் நம்பர், செல் நம்பர் எல்லாமே ஒன்று தான். நீங்கள் வந்து என்னுடைய Astro Ravichandran செவ்வை அப்படி இந்த அஸ்ட்ரோ ரவிச்சந்திரங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலே அதில் எபோட்டுங்கிற பகுதியில் ஃபேஸ்புக் லிங்க் இருக்குது, என்னுடைய வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, பிளாக் லிங்க் இருக்குது, அடுத்தபடியாக மெயில் லிங்க் இருக்குது. அதில் கிளிக் பண்ணி கூட நீங்கள் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டை பெற்றுக்கலாம். அதாவது பிறந்த தேதி, நேரம், இடத்தை நீங்கள் WhatsApp number, Google Pay number, cell number, phone number எல்லாமே ஆல் இன் ஒன்று தான். Nine seven one five one eight nine six four seven nine seven one five one eight nine six four seven எண்ணிற்கு அனுப்பிட்டு அதே நீ கூகுள் பேயில் பணத்தை கட்டிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிங்கன்னா ஜாதக பலனை ஃபோன் வழியாக பெறலாம். சில நேரங்களில் என்னோட நேராக பேச வைக்கக்கூடிய வெக்கப்படக்கூடிய அமைப்புகளாக இருந்தால் கூட சில பேர் அப்படியே இருப்பாங்க. வாய்ஸ் மெசேஜில் பேசி போட்டுருங்க சார்பாங்க. வாய்ஸ் மெசேஜில் பேசி போட்டுருவோம். அதுக்கு பிறகு அது டவுட்டை மறுபடியும் அவங்க வாய்ஸ் மெசேஜில் கேட்பாங்க. அதுக்கு கரெக்ஷன் பண்ணி அனுப்புறதும் உண்டு. அது மாதிரி நீங்கள் பெற்றுக்கலாம். நான் வந்து சாதக பலன் மட்டும் இல்லை, திருமண பொருத்தம், இது மாதிரி செகண்ட் மேரேஜ் போன்ற அமைப்புகளுக்கும் சரி, அடுத்து ஜாதகம் எழுதி கொரியர் அனுப்புதல் போன்ற சேவைகளை செய்கிறேன். மேலும் இறையர்களால் என்னால் எழுதப்பட்ட சோதிட புதையல்ங்கிற ஒரு புத்தகம் இருக்குது. புத்தகத்தோட விலை வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா. மொத்தம் எண்ணூற்றி அறுபத்தொம்போது பக்கம் அடங்கிய ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் சோதிடம் படிப்பு அடிப்படையாக படித்து கொண்டிருப்பவர்களுக்கு பயனுள்ள நூல். தேவைப்படுபவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு புத்தகம் தேவைப்படுதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்குரிய அமௌண்ட் வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா புக்கோட காஸ்ட்டு. அதுக்கு அடுத்தபடியாக கொரியர் சார்ஜ் செவன்ட்டி, மொத்தம் தௌசண்ட் தேர்ட்டி ஃபைவ் ஆயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா. நீங்கள் கொரியர் அதாவது வாட்ஸ்அப் அதாவது ஜிபே அல்லது ஃபோன்பே மூலம் செலுத்துனீங்கன்னா செலுத்தி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் போட்டு அட்ரஸ் தந்தீங்கன்னா கொரியர் மூலமாக உங்கள் வீட்டுக்கு புத்தகம் வந்து சேரும். எல்லோரும் இன்புற்றிருப்பதே என்று யாதொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி, வணக்கம்.